Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 111. பிரகாஷ் கூறியதை கேட்டு திகைத்தார் தியாகராஜன். அண்ணா, முத்து சொன்னது நிஜமா? சச்ச, அவசரமாக மறுத்தார் அவர். நான் ஏதோ டென்ஷன்ல அவன்கிட்ட கத்திட்டேன், அதுக்கு கோச்சிக்கிட்டு அவன் போயிட்டான். அப்படியா? அதுதான் நானும் நினைச்சேன், முரளி அண்ணன் அந்த மாதிரி பண்ற ஆளெல்லாம் இல்லையேன்னு. இருந்தாலும் தெளிவுபடுத்திக்கணும் இல்ல, அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன். சரி அண்ணா, நான் வச்சிடுறேன். பிரகாஷ், சொல்லுங்க அண்ணா. முரளிக்கு பர்மனண்டான வேலை எதுவும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம், அவன் எப்படியும் என்கிட்ட திரும்ப வந்துடுவான். பிரகாஷின் முகத்தில் புன்னகை அரும்பியது. அதுதான் நானும் யோசிச்சேன். தேங்க்ஸ்பா என்றவர் அழைப்பை துண்டித்து விட்டார். கேட்ட இல்ல, நான் தான் சொன்னேனே, அவர் அப்படிப்பட்டவரெல்லாம் இல்ல. பிரகாஷ் தன் நண்பன் இளங்கோவிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். என்னடா இது, இவர் இப்படி சொல்றாரு, அதுக்கு எதுக்கு அந்த முரளி வேலை தேடிக்கிட்டு இருக்காரு? அவரு கொஞ்சம் அப்படிதான்டா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அவருக்கு பிடிக்காததை எப்பவும் ஒத்துக்க மாட்டாரு. அப்போ ரொம்ப கோபம் வருமோ? அப்படியெல்லாம் இல்ல, ஆனா அவர் ஒரு டைப். நீ கவலைப்படாத, டெம்பரவரியாவே அவரை வேலைக்கு வச்சுக்கோ, நான் உனக்கு வேற ஆள் பார்த்து கொடுக்குறேன். சரிடா. அப்புறம் அந்த ஆள் ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு வாரமோ 10 நாளோ இங்க இருக்கிற வரைக்கும் அவர்கிட்ட என்னெல்லாம் கத்துக்க முடியுமோ எல்லாத்தையும் கத்துக்கோ. எல்லா நெளிவும் சுழிவையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ. அப்போதான் அடுத்து பெர்மனண்டா நாம வேலைக்கு வைக்கிறவன் ஏதாச்சும் தப்பு செஞ்சாலும் உன்னால கண்டுபிடிக்க முடியும். ஓ, நீ அப்படி சொல்றியா? ம், அதெல்லாம் சரிதான். ஆனா நீ சொல்றத பார்த்தா வெயிட்டான பார்ட்டியா இருப்பாரு போலயே. அவருக்கு சம்பளம் கொடுத்தெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகுமா? அதெல்லாம் யோசிக்காதடா. நியாயமா உனக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடு. அவர் எதுவும் டிமாண்ட் பண்ண மாட்டார். அப்போது பிரகாஷின் கைபேசி மீண்டும் ஒலிக்க எடுத்து பார்த்தான். தியாகராஜன் தான் அழைத்திருந்தார். சொல்லுங்க அண்ணா. என்ன வேலை பிரகாஷ், எங்க ரெக்கமெண்ட் பண்ண போற? அவன் விவரம் உரைத்தான். சில நிமிடங்கள் அவர் அமைதியாக இருந்தார். என்னண்ணா, என்ன ஆச்சு? அங்க சம்பளம் இந்த அளவுக்கு வராதேப்பா. ஆமா அண்ணா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ தப்பா நினைக்கலனா நான் ஒன்னு சொல்லவா? சொல்லுங்கண்ணா. நான் கொஞ்சம் பணம் தரேன், அவன் சம்பளத்துல சேர்த்து தர முடியுமா? அண்ணா, நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஏன் பிரகாஷ்? முரளி அண்ணனை பத்தி என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். இந்த இந்த வேலைக்கு இந்தந்த சம்பளம்னு அவருக்கு தெரியாதா? அதிகமா கொடுத்த சந்தேகம்தான் வரும். அப்புறம் அவர் என்கிட்ட கோச்சுக்குவாரு. வேண்டாம் அண்ணா, ப்ளீஸ். வேணும்னா திரும்பவும் அவர் உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் இந்த பணத்தை சம்பளத்துல சேர்த்து கொடுத்துருங்க என்று சொல்லி சிரித்தான் பிரகாஷ். சரிப்பா என்று சின்னதாக சிரித்துவிட்டு அவரும் அழைப்பை துண்டித்தார். பிரகாஷ் தன் நண்பனை பார்க்க, எதுக்குடா ரெண்டு பேருக்கும் இந்த வெட்டி வீராப்பு என்றான் அவன். விடுடா, யாரு முதல்ல இறங்கி வராங்கன்னு பாப்போம். இந்த ஆள் உருகிறத பார்த்தா இவர்தான் முதல்ல இறங்கி வருவார் போலிருக்கே என்று சொல்லி சிரித்தான் இளங்கோ. பிரகாஷும் அதை கேட்டு சிரித்தான்.
பிரகாஷின் அழைப்பை துண்டித்து டீபாயின் மேல் தன் செல்போனை வைத்தவர் மறுபடியும் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டார். அதுக்குள்ள வேற வேலை தேடிக்கிட்டியாடா என்று தனக்குள் வேதனையோடு சொல்லிக்கொண்டார். சிறிது நேரத்தில் சமையல் செய்யும் சிகாமணி வந்தார். ஐயா, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, வந்து சாப்பிடுங்க. விழிகளை திறந்து அவரை நோக்கினார். இல்ல சிகா, எனக்கு பசிக்கல, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நீ சாப்பிட்டு போய் தூங்கு. எதுவும் பேசாமல் அவர் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றிருந்தார் சிகாமணி. இப்போ எதுக்கு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க? உங்களை சரியான நேரத்துக்கு சாப்பிட வைக்கலனா முரளி என்னதான் பிடிச்சு திட்டுவான். விரக்தியாக புன்னகைத்தார் தியாகராஜன். எங்க இப்போ சொல்லு பாப்போம், அவன் நீ சொல்றத கண்டுக்க மாட்டான் என்றவரை புரியாமல் பார்த்தார் சிகாமணி. அவன் என்கிட்ட வேலையிலிருந்து நின்னுட்டான். திகைத்தார் அவர். ஐயா, என்ன சொல்றீங்க, நிஜமாவா? ஆமா, உனக்கு சந்தேகமா இருந்தா என் முன்னாடியே ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கேளு. தன் செல்போனை எடுத்து முரளியை அழைத்தார் சிகா. அங்கே வீட்டில் எல்லோரோடும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான் முரளி. சார்ஜரில் இருந்து அவன் செல்போன் ஒலிக்க, இருங்க அண்ணா, நான் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி நவநீதன் எழுந்து சென்று எடுத்து வந்து முரளியிடம் தந்தான். அதற்குள் அழைப்பு நின்றுவிட்டது. பாத்தியா, அவன் எடுக்கல என்றார் தியாகராஜன். அவன் வேலையா இருந்திருப்பான்யா என்றவர், வேண்டாம் சிகா, விட்டுடு என்ற தியாகராஜனை கண்டுகொள்ளாமல் முரளியை மீண்டும் அழைத்தார். இப்போது அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்க அண்ணா என்றான். தம்பி, நேரமாச்சு, ஆனா இன்னும் ஐயா சாப்பிடல, வேண்டாம்னு சொல்றாரு. அதை ஏன் அண்ணா என்கிட்ட சொல்றீங்க? சட்டென்று வந்த அவன் கேள்வியில் வெகுவாக திகைத்தார் சிகாமணி. முரளி அண்ணா, நான் அவர்கிட்ட வேலையை விட்டுட்டேன், இனி அவர் சம்பந்தப்பட்ட எதையும் என்கிட்ட சொல்ல வேண்டாம், சரியா என்று கேட்டுவிட்டு அவர் பதில் சொல்லும் முன் அழைப்பை துண்டித்தான். எல்லோரும் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவனோ யாரையும் கண்டுகொள்ளாமல் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்று விட்டான். இப்போ என்ன பண்றது? நவநீதன் கேட்டான். நாம என்ன பண்ண முடியும் என்றாள் நித்யா. நான் வேணும்னா ஆகாஷுக்கு சொல்லவா என்றான் நந்து. வேண்டாண்டா, அவ்வளவு தூரத்துல இருக்கிற அவனை ஏன் கஷ்டப்படுத்தணும் என்றான் வேணு. சத்யா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அண்ணி, என்ன எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க என்றான் நந்து. இதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்காம உங்க வேலையை பாருங்க, இதெல்லாம் உங்க அண்ணனே பாத்துக்குவாரு என்று சொல்லிவிட்டு அவள் எழுந்து கொண்டாள். முரளி தன் அழைப்பை துண்டித்ததும் சிகாமணியின் முகத்தில் வருத்தம் குடிக்கொண்டது. அதை கண்ட தியாகராஜன் உரக்க சிரித்தார். நான் தான் சொன்னேன்ல, அவன் இனி இதை பத்தியெல்லாம் உன்கிட்ட கேட்க மாட்டான், அதனால நீ தைரியமா போய் தூங்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் பெரியதாக சிரித்தார். ஐயா என்று சிகாமணி ஏதோ சொல்ல வர அதை கண்டுகொள்ளாமல் சிரித்துக்கொண்டே அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டார். தன் கட்டிலில் சென்று அமர்ந்தவரின் சிரிப்பு அழுகையாக மாறியது. முகத்தை மூடி உடல் குலுங்கி சத்தமில்லாமல் அழுதவர் சில நிமிடங்கள் கழித்து அப்படியே படுத்துக்கொண்டார். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கடந்த பின் அழைப்பு மணி ஒலிக்க சிகாமணி சென்று கதவை திறந்தார். தியாகராஜனின் நண்பர் சேதுராமன் நின்றிருந்தார்.
என்ன சிகா, தியாகு இருக்கானா? ஆ இருக்காரு, வாங்க. அவருடைய அறையின் கதவை சென்று தட்டிய சிகாமணி, ஐயா உங்க ஃப்ரெண்டு உங்களை பார்க்க வந்திருக்காரு என்றார். சட்டென்று எழுந்து அமர்ந்தவர் தன் முகத்தை நன்றாக துடைத்து கொண்டு வெளியில் வந்தார். வாடா சேதுராமா, என்ன திடீர்னு இந்த பக்கம்? ஒன்னும் இல்லடா, இன்னைக்கு சஷ்டி இல்ல, அதுதான் முருகன் கோயிலுக்கு வந்தேன். அப்படியே உன்னை பார்த்து நாளாச்சேன்னு பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். வா வா உட்காரு, எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? நானும் நல்லா தான் இருக்கேன். என்னடா அதுக்குள்ள தூங்க போயிட்ட? சாப்பிட்டு உடனே தூங்கினா நம்ம வயசுக்கெல்லாம் ஒத்து வராதுடா என்றவரை ஆழ்ந்த பார்வை பார்த்தார் தியாகராஜன். எதுக்கு இவன் வந்ததும் வராதுமா சாப்பாட்டை பத்தி பேசுறான் என்ற எண்ணம் மனதில் ஓட அதனை வெளிக்காட்டாமல், இல்லடா இன்னும் நான் சாப்பிடல என்றார். என்னடா சொல்ற, 9 மணி ஆக போகுது, இன்னுமா சாப்பிடல? நம்ம வயசுக்கு எப்படி சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதோ அதே போல நேரம் கழிச்சும் சாப்பிடக்கூடாது, உனக்கு தெரியாதா? என்ன சிகா, இதெல்லாம் சொல்றது இல்லையா? அவர் பேச்சிலிருந்து எதையோ உணர்ந்து கொண்டார் தியாகராஜன். ஒன்னும் இல்லடா, கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு தூங்கிட்டேன். சரிவா, நீயும் வந்து எனக்கு கம்பெனி கொடு. டேய், இதெல்லாம் நான் தூங்குற நேரம், நான் தான் சொன்னேனே, நான் எல்லாம் சீக்கிரம் சாப்பிட்டுடுவேன். அப்போ பால் சாப்பிடு என்றவர், சிகா சேதுவுக்கு ஒரு கிளாஸ் பால் கொண்டு வா என்றார். சரிங்கய்யா என்று விட்டு உள்ளே செல்ல போனவரை நிறுத்தி, சிகா அரை கிளாஸ் போதும் என்று சொல்லி அனுப்பினார் சேதுராமன். சரி நீ வா வந்து சாப்பிடு என்று தியாகராஜனிடம் சொல்லியவர் அவரோடு சென்று டைனிங் டேபிளில் அமர்ந்து கொண்டார். தட்டை எடுத்து வைத்துக் கொண்டு தியாகராஜன் சாப்பிட ஆரம்பிக்க அவரோடு கதை பேசியவாறு சேதுராமன் சிகா தந்த பாலை குடிக்க தொடங்கினார். சாப்பிட்டு முடித்த தியாகராஜன், என்னோட செல்போனை எங்க வச்சேன்னு தெரியலையே என்று சுற்றும் முற்றும் பார்த்தவர், டேய் உன் போனை கொடு, கால் பண்ணி பார்க்கிறேன் என்றார். சேதுராமனும் தன் செல்போனை தர அவசரமாக தன் எண்ணிற்கு அழைத்தார். அது டீப்பாயின் மேல் இருந்து ஒலிக்க, இங்க தாண்டா இருக்கு என்றார் சேதுராமன். ஆமா, வர வர ஞாபக மறதி அதிகமாகிட்டே இருக்கு என்று சொல்லிக்கொண்டே சத்தமில்லாமல் சேதுராமனின் போனில் இன்கமிங் கால் லிஸ்டை ஆராய்ந்தார். அதில் கடைசியாக சேதுராமனுக்கு முரளியிடம் இருந்து அழைப்பு வந்திருந்தது. அதை கண்டதும் அவர் முகம் பூவாய் மலர்ந்தது. சேதுராமனிடம் செல்போனை நீட்டியவர் அதன் பிறகு உற்சாகமாக பேசி அவரை வழி அனுப்பி வைத்தார். சிறிது நேரம் சந்தோஷமாக தோட்டத்தில் உலாத்தியவர் பின் சென்று படுத்துக்கொண்டு நிம்மதியாக கண்கள் மூடி உறங்க ஆரம்பித்தார். முரளி மீண்டும் தியாகராஜனிடம் வந்தானா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.